தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக கூட்டணி ஆட்சி நடக்கும். முதல்வராக ஸ்டாலினுக்கு தான் அதிகமான ஓட்டு விழுந்திருக்கு. பாஜகவை தூக்கி போட்டுட்டு அதிமுக ஒழுங்கா அணியை கட்டினா பக்காவா வலுவான ஒரு அணியை கட்ட முடியும். வல்லுறவு அதிகமா நடக்கக்கூடிய பத்து மாநிலங்கள்ல ஏழு மாநிலங்கள் பாஜக ஆட்சி செய்து. வணக்கம் தோழர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுல நடக்க போகுதுங்க. அதுக்கான பல வழிகள்ல வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அரசியல் கட்சிகள் ஜரூரா அந்த வேலைகள்ல இறங்கி இருக்கிறாங்க. இதுல கருத்து கணிப்புகள் பல வந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை கொடுத்து போன ஆண்டுல இருந்தே கருத்து கணிப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. மிக சமீபத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி லயோலா கல்லூரியினுடைய மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் எடுத்த கருத்து கணிப்பு வைரல் ஆயிட்டு இருக்கு, பரபரப்பை உண்டாக்கி இருக்கு. அப்படி என்ன நடக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக கூட்டணி ஆட்சி நடக்கும், முதல்வராக ஸ்டாலினுக்கு தான் அதிகமான ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்ற கருத்து கணிப்பு லிஸ்ட் அவங்க வாசிச்சிருக்கிறாங்க. இது எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக பாஜகவுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை விட தாண்டி விஜய்க்கும் நம்ம அண்ணாத்த சீமானுக்கும் இடையில ஒரு பெரிய ஓட்டு வித்தியாசம் விழப்போகிறதை இந்த கருத்து கணிப்பு காட்டுது. விஜய்க்கு அடுத்து சீமான் நிற்பதையும் புள்ளி விவரங்கள் காட்டுது. ஏன்னா நடக்குது தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டுல நான்கு முனை போட்டி நடக்கும்ன்றது தெளிவா தெரிஞ்சிருச்சு. அதிமுக கூட்டணி, பாஜக, பாமக இது எல்லாம் ஒரே தனியில நிக்குது. இந்த பக்கம் திமுக கூட்டணி வலுவான அணியா மூன்று தேர்தல்களை சந்தித்து மூன்றிலும் மகத்தான வெற்றி பெற்ற ஒரு அணியாக இருக்கு. உங்களுக்கு இன்னும் சொல்ல போனா போன சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலையும் சரி, அதற்கு முன்னாடி வந்த நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு பின்னாடி வந்த நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்துலையும் சேர்த்து அடிச்சு ஆடி மிக பெரிய வலுவான கூட்டணியாக தமிழ்நாட்டுல தவிர்க்கவே முடியாத கூட்டணியா திமுக கூட்டணி இருக்குன்றதை நம்ம மறுக்கவே முடியாது. இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப நாளா நான் பாஜகவோடு எந்த தொடர்பும் இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்று சொல்லிட்டு இருந்த அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ விஜய் வந்துட்டாரு. விஜய் மூன்றாவதா நிக்கிறாரு, நாலாவதா அண்ணன் சீமான் நிக்கிறாரு. இந்த புள்ளி விவரம் பல விஷயங்களை போட்டு உடைக்குது. இந்த நான்கு முனை போட்டியில பலவாறு ஒருவேளை ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கள் இருக்கும், வெறுப்பு இருக்கும், எதிர்மறை கருத்துக்கள் இருக்கும், அதெல்லாம் யாருக்கு போகுதுன்ற வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. ஆக இந்த கருத்து கணிப்பினுடைய ஒட்டுமொத்த முடிவுல மீண்டும் திமுக ஆட்சி என்பதுதான் இதுல கிடைச்சிருக்கிறது. இதுலதான் அந்த குரூப் கலங்கி போய் கிடக்குன்னு பார்க்கலாம். பிப்ரவரி அஞ்சாம் தேதியில இருந்து ஜூன் பதினேழாம் தேதி வரைக்கும் ஒரு கருத்து கணிப்பை தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நடத்தியிருக்கிறாங்க. நெருக்கி எல்லா பகுதிகளிலும் பல நூறு மாணவர்களை பயன்படுத்தி அவங்கள ஸ்கில்டு, எப்படி ஸ்கில்டுனா எப்படி கருத்து கணிப்பு எடுக்கணும் என்று ட்ரைனிங் பெற்ற மாணவர்கள் நெருக்கி எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை சந்திச்சு லிஸ்ட் அவுட் பண்ணி பேப்பர்ல அவங்க குறி சொல்றதெல்லாம் குறிச்சு அந்த தகவல்களை தொகுத்து அதன் அடிப்படையில இவங்க வந்து இந்த கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுல மக்கள்கிட்ட பெரிய அளவுல வரவேற்பு பெற்ற திட்டங்கள் என்ன அப்படின்னதுல இலவச வீட்டு மனை திட்டம், இலவச பேருந்து, பஸ் பேருந்து திட்டங்கள், அதோட பாத்தீங்கன்னா தமிழ் புதல்வன், அப்புறம் புதுமை பெண் திட்டம், பேருந்து, அப்புறம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, இது மாதிரி காலை உணவு, குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடங்கள்ல காலை உணவு, இப்படி பல திட்டங்களை மக்கள் சொல்லி இருக்கிறாங்க. இந்த திமுக அரசினுடைய முக்கியமான மக்களுக்கு நலன் தருகிற திட்டங்களாக இந்த சொல்றாங்க. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அதிகமான கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதையும் இங்க நினைவு கூர்ந்திருக்காங்க மக்கள். பாஜகவுக்கு எதிரான பல கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறாங்க. பாஜகவுக்கு அறுபத்தி மூன்று சதவீத மக்கள் எதிர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஐயோ அவங்களாம் வந்தாங்கன்னா தாங்காதுப்பா, தமிழ்நாட்டை கலவர பூமியா மாத்திருவாங்க, பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊண்டக்கூடாது, பாஜக வரக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்கிறாங்க. அப்ப அறுபத்தி மூன்று சதவீத மக்கள் பாஜக வரக்கூடாது, பாஜக டேஞ்சர், அது கலவரத்தை தூண்டும்ன்றதுல சரியா இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள் குறித்த கேள்விகளை கேட்டபோது நாற்பத்தி ஏழு சதவீத மக்கள் அதுல ஒரு மண்ணு இல்ல, வெட்டியா சும்மா வாயிலே முளம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நாற்பத்தி ஏழு சதவீத மக்கள் இந்த இதுக்கு எதிராக பேசி இருக்கிறார்கள். அதாவது ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள்லாம் ஒண்ணும் உருப்படலங்க, இதை பற்றிட்டு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி மகத்தான வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக தான் ஆட்சிக்கு வரும்னு அண்ணாமலை சொல்றாரு. பாஜக கூட்டணி ஆட்சி வரும் அப்படின்னு பாஜகவில் இருக்கிற தலைவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. ட்ரிபிள் என்ஜின் சர்க்கார் வரும்னு பேசுறாங்க. இதுக்கு இடையில அதிமுக மௌனமா இருக்கு. நேத்து நேரம் அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்தி வீடியோ போடும்போது கூட வாயை மூடிட்டு இருந்துட்டு இன்னைக்கு அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த குரூப். அப்ப அந்த அதிமுக பாஜகவினுடைய கூட்டணி குறித்து மக்களினுடைய பார்வை என்னவா இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு. அதுல ஐம்பத்தி ஒரு சதவீத மக்கள் இது தெண்ட கூட்டணி, இந்த கூட்டணி கேடுகட்ட கூட்டணி, இந்த கூட்டணி மக்கள் விரோத கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப தெளிவான விஷயம் என்ன தெரியுமாங்க, பாஜகவை தூக்கி போட்டுட்டு அதிமுக ஒழுங்கா அணிய கட்டினா பக்காவா வலுவான ஒரு அணியை கட்ட முடியும். இங்க தமிழ்நாட்டுல பாஜகவுக்குன்னு பெரிய ஓட்டு வங்கி எல்லாம் கிடையாது. அதனால அதை தூக்கி ஓரமா வச்சுட்டு இருக்கிற அத்தனை கட்சிகளையும் ஒருங்கிணைச்சாலே அதிமுக வலுவான எதிர்கட்சியாவது வரும். இப்ப bjp வளர போகுது, அதிமுக அதுக்கு முட்டு கொடுக்க போகுது. இதான் அரசியலா மாறி இருக்கு. அதனாலதான் மக்கள் ஐம்பத்தோரு சதவீதம் பேரு இந்த கூட்டணியே அவசியம் இல்லாத கூட்டணி, தேவையில்லாத கூட்டணி என்று பேசியிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல யாரெல்லாம் முதலமைச்சரா வர தகுதி இருக்கிறாங்க அப்படின்னு போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எழுபத்தி ஏழு சதவீத மக்கள் வாக்கு போட்டிருக்காங்க. உதயநிதிக்கு ரெண்டாவதா அறுபத்தெட்டு சதவீதம் பேரு உதயநிதிக்கு வாக்கு போட்டிருக்காங்க. மூன்றாவதா விஜய சொல்லி இருக்கிறாங்க. இங்க எடப்பாடியோ அண்ணாமலையோ எந்த ஏரியாக்குள்ள இல்ல, பூரா பின்னாடி தெரியுதுங்க. விஜய்க்கு அறுபது சதவீதம் போட்டுட்டு சீமானுக்கு முப்பது சதவீதம் ஓட்டு அப்படின்னு கிடைச்சிருக்கு. இதுதான் இங்க பெரிய சோகம் என்ன தெரியுங்களா? எழுபத்தி ஏழு சதவீத மக்கள் மீண்டும் முதலமைச்சராக ஸ்டாலின் வரணும்ன்றாங்க. அடுத்து உதயநிதிக்கு அறுபத்தெட்டு போட்டாச்சு இருக்கட்டும், இவருக்கு அறுபது சதவீதம் விஜய்க்கு, சீமானுக்கு முப்பது சதவீதம். அப்ப விஜயை விட ஒரு மடங்கு குறைவா இருக்காரு சீமான். ஏற்கனவே சொன்னோம், அரசின் மீது வெறுப்பு இருக்கிற மக்கள் ஆல்டர்னேட்டிவா ஒருத்தரை தேர்ந்தெடுப்பாங்க. நிச்சயமா அவங்க பாஜக பக்கம் போக வாய்ப்பே கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி குழப்பங்களுக்குள்ள அவங்க போக மாட்டாங்க. அப்ப அவங்க இன்னொரு புதிய விஷயம் தேடும் போது விஜய் பக்கம் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அப்ப விஜய் விஜய் வந்து ஓட்டெல்லாம் பிரிப்பாரு, விஜய் பக்கம் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னொரு விஷயத்தை எழுதிக்கோங்க, இதுவரை மாற்று அரசியல்னு சீமானை நம்பிக்கொண்டிருந்த அந்த கூட்டம் கூட விஜய் பக்கம் தாவுறதுக்கு, அந்த சின்ன பசங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஆடிட்டு இருப்பாங்களா அந்த சின்ன பசங்க விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதான் நான் பாக்குற உண்மை. அப்ப இந்த கருத்து கணிப்புல அதான் தெரியுது, அறுபது பர்சன்டேஜ் விஜய் முதலமைச்சரா இருந்தா நல்லா இருக்கும்னு சின்ன பசங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தன் கூட முப்பது பர்சன்டேஜ் தான் அண்ணன் சீமான் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதுல நல்லா தெளிவா வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. போன ஆண்டே சி ஓட்டர்ஸ் ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருந்தாங்க. போன ஆண்டு அந்த சி ஓட்டர்ஸ்னுடைய கருத்து கணிப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னா, மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும். அவங்க அதுல தெளிவா அந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு மார்ச் மாசம் வந்திருந்தது. அவங்களும் அதான் சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒண்ணு சொல்றேன், நாடாளுமன்ற தேர்தல்ல சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு தான் இருநூத்தி நாற்பது தொகுதிகளுக்கு மேல போகாது பாஜகன்னு கருத்து கணிப்பை வெளியிட்டவங்க. அவங்க தான் இங்க என்ன சொல்றாங்கன்னா, மீண்டும் திமுக ஆட்சிக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு தமிழ்நாட்டுல. அவங்க சொன்னதுல முதல் இடத்துல திமுக, அதாவது ஸ்டாலின், ரெண்டாவது இடத்துல விஜய், மூணாவது இடத்துக்கு எடப்பாடி போயிட்டாரு சி ஓட்டர்ஸ்ல. இதை திரும்ப திரும்ப நம்ம நினைவூட்டுற எடப்பாடிக்கு, நீங்க பின்னாடி போயிட்டே இருக்கீங்க, தோல்வி மேல தோல்வி பத்துட்டு இருக்க பாத்துட்டு இருக்கீங்க. பத்து தோல்வி எடப்பாடின்னு உங்களுக்கு ஒரு பட்ட பேரே வைக்கிற அளவுக்கு அரசியல்ல தோற்று போயிருக்கீங்க. அப்ப இதுல எதை கத்துக்கணும் அப்படின்னா, கட்சியை கட்டி களத்தை கட்டி கூட்டணியை பலமா கட்டி நின்னீங்கன்னா எதிரணியாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா இந்த எலெக்ஷனோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அதிமுக காலாவதி ஆயிரும், அட்ரஸ் இல்லாம போகும். இதுதான் நடக்க போகுது. ஸ்டாலினுடைய ஆட்சி எப்படிங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுல பதினஞ்சு சதவீதம் பேர் திருப்தியா இருக்குன்னு இருக்காங்க, முப்பத்தி ஆறு சதவீதம் பேரு ஓகேங்க பரவாயில்ல அப்படின்னு இருக்காங்க. அப்ப மொத்தமா சேர்த்தோம்னா ஓரளவுக்குனாலும் ஓகேன்னு தானே சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் சேர்த்தோம்னா ஒரு மக்கள் நாற்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல ஓகே அப்படின்ற ஒரு இதுக்கு வந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஐந்து ஆண்டு முடிஞ்சு இவ்வளவு பொய் பரப்புரைகளுக்கு இடையில இன்னும் சொல்ல போனா எதிர்கட்சியா இருக்கிற பாஜக கூட்டணி கும்பல்லாம் சேர்ந்துட்டு ஆடின ஆட்டம், அவங்க செஞ்ச பாலியல் வல்லுறவு கேஸெல்லாம் கண்டுக்காம ஓரமா ஒதுங்கி ஒரே வாரத்துல மூன்று பதினைந்து வயது குழந்தைகள் மீது பாலியல் வல்லுறவு நடத்தி மூணு பேர் கைதானாங்க பாஜக. போக்சோ சட்டத்துல. பேச ஆள் கிடையாது. ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே தமிழ்நாட்டினுடைய முகத்தை பாலியல் வல்லுறவு இங்க அதிகமா நடக்குது அப்படின்னு மாத்துறாங்க. தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, வல்லுறவு அதிகமா நடக்கிற பத்து மாநிலங்கள்ல தமிழ்நாடு இல்லை. முன்ன வல்லுறவு அதிகமா நடக்கக்கூடிய பத்து மாநிலங்கள்ல ஏழு மாநிலங்கள் பாஜக ஆட்சி செய்யுது. ஆனா எங்க அக்கா குஷ்பு கண்ணகி வேஷம் போடுறாங்க, எங்க அக்கா தமிழிசை உருள்றாங்க. அப்ப இந்த நாடகத்தை மக்கள் மன்றத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அப்ப ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னா இதுவரை வந்த கருத்து கணிப்புகள்ல எல்லாம் ரொம்ப திட்ட தெளிவா தெரிகிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, மீண்டும் அதிமுக வருவதற்கு வாய்ப்பே இல்லை, திமுக தான் வெல்லும் என்பதற்கான வாய்ப்பை தான் பார்க்கிறோம். அதைத்தான் லயோலாவுடைய கருத்து கணிப்பும் சொல்லி இருக்கு தோழர்களே. ஆஹ் சந்தோஷம். அதுக்காக மல்லாக்கெல்லாம் படுத்து தூங்க முடியாது. களத்தை கட்டணும், களத்துல இறங்கி வேலை செய்யணும், முன்னிலும் சுறுசுறுப்பாக போற போக்குல ஜெயிக்கிற மாதிரி களத்தை மாத்தணும்னா நம்ம இறங்கி வேலை செய்யணும். அந்த வேலையை கூட்டணி கட்சிகள் செய்வோம்.